நமக்கு தெரியாமலே நமக்கு முன்னே நடக்கின்றது இந்த கம்ப்யூட்டர் துறையினுடைய அபரீதமான வளர்ச்சி. அதுதான் ஏஐயிலிருந்து ஏஜிஐ, ஏஜிஐயிலிருந்து ஏஎஸ்ஐ, அதாவது ஆர்ட்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ட் எனும் துறையை நோக்கி நகரும். அந்த நகருகின்ற காலத்தில் அத்துடன் இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் எனும் துறை இணைந்து கொள்ளும். அந்த இணைந்து கொள்ளும் காலத்தில் கம்ப்யூட்டரானது சாதாரணமாக பார்த்தால் 2.6 பில்லியன் வருடங்களில் செய்ய வேண்டிய ஒரு கடமையை அல்லது செயலை அது வெறும் 4 நிமிடத்தில் முடித்துவிடும் என்பதுதான் மறுக்கவோ மறைக்கவோ முடியாத மிக பிரம்மாண்டமான உண்மை. அக்காலகட்டத்தில் மனித மூளை தேவையற்றதாக கூட காணப்படலாம்.